Mumbai Ahmedabad bullet ரயில் திட்டத்தை ஒட்டி சில்பாடா கன்சோலி இடையே 5 கிலோமீட்டர் தொலைவு சுரங்கப்பாதை பணி வெற்றிகரமாக நிறைவு பெற்றது. சவால் நிறைந்த பகுதியில் திட்டமிட்டபடி இலக்கை நிறைவு செய்த பணியாளர்களுக்கு மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பாராட்டு தெரிவித்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாவை அடுத்த ஒழுக்கூர் பகுதியில் முறையாக மருத்துவம் படிக்காமல் சிகிச்சை அளித்து வந்த 2 போலி மருத்துவர்களை போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட ஜெயவேலு மற்றும் திருநாவுக்கரசு ஆகிய இருவரிடமிருந்து ஏராளமான ஆங்கில மருந்துகள் பறிமுதல் செய்யப்பட்டன. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் ரயில் மூலமாக 1300 போதை மாத்திரைகளை கடத்திய 2 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டனர். மும்பையிலிருந்து சென்னை வரும் விரைவு ரயிலில் இந்த கடத்தல் நிகழ்ந்த நிலையில் தாம்பரத்தைச் சேர்ந்த சக்திவேல், தினகரன் ஆகிய இருவரும் விசாரணைக்கு பின் சிறையில் அடைக்கப்பட்டனர். இரிடியம் மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்ட ஜோசப் என்பவரை மதுரை சிபிசிஐடி போலீசார் மேலும் ஒரு இரிடியம் மோசடி வழக்கில் கைது செய்தனர். இதனைத் தொடர்ந்து மற்றொரு குற்றவாளியான சாமிநாதனை கைது செய்ய வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகே காரில் சென்ற பைனான்சியரை வழிமறித்து கொள்ளையடித்த சம்பவத்தில் சிறுவன் உட்பட 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றவாளிகள் சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் அவர்களிடமிருந்து 1 லட்சம் பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. ஈரோடு மாவட்டத்தில் மொடக்குறிச்சி, பெருந்துறை, மின்னக்கட்டு வலசு ஆகிய இடங்களில் உள்ள கொப்பரை கொள்முதல் நிலையங்களில் 4வது நாளாக வருமான வரித்துறையினர் சோதனை மேற்கொண்டனர். கடந்த 17ஆம் தேதி முதல் கோவையிலிருந்து வந்த 20க்கும் மேற்பட்ட வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அருகே கோழிப்பண்ணை கட்டுமான பணியின் போது 10 அடி உயர சுவர் சரிந்து விழுந்து 2 தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். 2 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உதகையில் திமுக சார்பில் நடைபெற்ற ஓரணியில் தமிழ்நாடு பொதுக்கூட்ட நிகழ்ச்சிக்கு வந்தவர்களுக்கு கட்சி நிர்வாகிகள் பணம் பட்டுவாடா செய்ததாக புகார் எழுந்துள்ளது. நடுவழியில் நின்று பணம் வழங்கிய வீடியோ காட்சிகள் வைரலாகி வருகிறது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. Thanthi TVயின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.